சோயா மீட் வடைன்ட்டு இதில் வந்து நல்ல ஹை ப்ரோட்டீன் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு சோயா மீட் வடை தான் செய்ய போகிறேன். எல்லாம் அரைச்சி எடுத்துட்டு இந்த சைஸ்லேயே நாங்கள் இப்போ வடையாக பிடிக்க போகிறோம். வடையை பிடிச்சி வச்சுட்டா உண்மைக்குமே இதுவும் ஒரு வித சுவை தான். நைஸ் இல்லை, இது வெரி நைஸ்.
சோயா மீட்டு தெரியல, மறுபடியும் சொல்றேன், சரியான சாஃப்டா இருக்கு.
ஊற போட்டுட்டு நல்லா இருந்தது.
நல்லா இருந்திருக்கும்.
அப்போ கடலை பருப்பு
குட்டீஸ்களுக்கும் கொடுக்கலாம் சத்து.
தம்பிக்குட்டி வந்துட்டு என்ன எல்லாம் செய்யுதுன்ட்டு பாருங்க. என்ன எடுத்து தாரத அக்கா கொடுப்பாமே.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டு கிச்சனில் தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நல்ல சூப்பரான சமையல் காணொளி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நல்ல சூப்பரான சமையல் காணொளி என்று வேறு சொல்லிட்டேன். இது வந்து யார் சொன்னது, எதற்காக இன்றைய தினம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய ஒரு மதிய சாப்பாடாகவே இன்றைய நான் செய்ய போகிறதான இந்த சூப்பரான ரெசிபி தான் அமையப்போகுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய நண்பி தான் அதை சொல்லியிருந்தா, சாரு நீங்கள் சொன்னால் கூடுதலாக சமையல் காணொளி தான் நான் போடுறேன் நீங்கள், இப்போ நான் சொல்கிறதான இந்த ரெசிபியை வந்து செய்து போடுங்க. அதாவது வந்து இது சின்ன ஆக்களுக்காக இருக்கலாம், பெரிய ஆக்களுக்காக இருக்கலாம், நல்ல ஒரு சத்தான ஒரு ரெசிபி தான் சொல்லியிருந்தா தாங்க வந்து நடைமுறையாகவே இது ஒரு காலை உணவாக கூட எடுத்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு, சரி அப்போ அது என்னவாக இருக்குமென்னு சொல்லிட்டு நானும் வந்து அது இன்றைய தான் செய்ய போகிறேன். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட் வடை. ஸோ பார்க்குறவங்களுக்கும் கேட்குறாங்களுக்கும் அது வந்து புதுசாக இருக்கும். அது என்னது உளுந்து வடை, பருப்பு வடை சொல்லிட்டு வகை வகையான வடையை சாப்பிட்டுங்க, சோயா மீட் வடைன்ட்டு வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு இதில் வந்து நல்ல ஹை ப்ரோட்டீன் இருக்குதாம். அது அந்த சேர்வையை நான் சொன்னாப்பில் தான் நீங்களும் உணர்ந்து கொள்வீங்க. அதாவது வந்து நீங்கள் பாருங்கள், சோயா மீட்டு எடுத்து வச்சுக்கிறதுல வந்து 1/4 கிலோ சோயா மீட்டு, 1/4 கிலோவில் அரைவாசி கடலைப்பருப்பு. ஃபஸ்ட் டைமாக செய்ய போகிறேன்னு ஓரளவாக செஞ்சுருக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சத்தில் செஞ்சு பார்த்துருக்கலாம். அந்த அளவுக்கு அவங்க நம்பகமான அந்த வார்த்தை இல்லை சார், அதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா விடமாட்டேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சத்தானதுன்னு வேறு சொல்லிட்டேன். இப்போ நான் தான் தனியாக செஞ்சு தனியாக சாப்பிட்ற ஆளே இல்லையே. சரி ஒரு வேளை உண்மையாக நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது, வேறு சத்தாக இருக்குன்னு சொல்லிட்டாலே அப்போ அனுவாக்களுக்கும் கொடுக்கலாம்னு சொல்லி போட்டு தான் நேரடியாகவே பாருங்க. இப்போ 1/4 கிலோ சோயா மீட் கிட்ட எடுத்து வச்சுக்கேன். அதில் வந்து 1/4 கிலோவில் அரைவாசி கடலைப்பருப்பு. ஆனால் இது வந்து நல்லா ஊறினோன்னு நல்ல கூடவாகவே இருக்குது. ஒரு சத்தான ஒரு வடை. அப்போ இதை வந்து இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சோயா மீட் வடைக்கு வந்து நாங்கள் சோயா மீட்டை சுடுதண்ணியில் ஊற போட்டு நல்லா பொறுமை வந்துட்டுது. அதே நேரம் வந்து 1/4 கிலோவில் அரைவாசி கடலைப்பருப்பு. வடை என்றாலே பொதுவாகவே அதுக்குரிய சேர்வை தான் பார்த்தீங்களா. இது இருந்தால் சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து கருவேப்பிலை, செத்தல், உள்ளி, பெருஞ்சீரகம், மற்றது வந்து தூளுப்பு, பொரிச்சு எடுக்கிறதுக்கு வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். அப்போ இந்த இப்போ சோயா மீட்டை வந்து என்ன செய்யப்போன்னு சொன்னால் மிக்சியில் போட்டு நல்லா குறை குறைப்பாக நல்லா ஊறிட்டுது. இங்க நல்லா புசு புசான்னு இருக்குது, நல்லா ஊறிட்டுது. இதை வந்து குறை குறைப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டு அதே நேரம் வந்து கடலை பருப்பையும் வடிவாக அரைச்சி எடுக்கணும். அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு செய்முறையை நீங்கள் வடிவாக பாருங்க. நானும் வந்து வடிவாக இந்த அதாவது வந்து என்னோடய நண்பி சொல்லும்போது அந்த வடிவாக செய்முறையெல்லாம் வடிவாக கேட்டேன் நான். அப்போ அதனால் நீங்கள் அந்த வடிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வடிவாக செஞ்சு சாப்பிட்லாம். நல்ல ஒரு சத்தான ஒரு உணவு தான் சோயா மீட்டு பருப்புனாலே நல்ல ஒரு பிரதமான உணவு தானே. அப்போ இதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம், ஒரு காலை உணவாகவே எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து இந்த சேர்வையில் பாருங்க. ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். அரை மணி நேரம் நல்லா ஊறி இங்கே பாருங்க நல்லா பருப்பிட்டு. அதேமாதிரி சோயா மீட்டையும் வந்து சுடுதண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது வந்து வடைக்கு தேவையான கலவைகளை வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், செத்தல், உள்ளி சின்ன சின்ன கட் பண்ணிக்கன், தூளுப்பு, பொரிச்செடுக்கிறதுக்கு எண்ணெய். பார்த்தீங்களா, சோயா மீட்டும் கடலைப்பருப்பையும் பயன்படுத்தி இன்றைக்கு நல்லொரு சூப்பரான நல்ல ஒரு சோயா மீட் வடை தான் செய்ய போகிறேன். உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான. இப்போ முதல்ல வந்து நாங்கள் சோயா மீட்டை நல்லா குறை குறைப்பாக அரைச்சி எடுப்போம். வந்து நாங்கள் இந்த மிக்சியாருக்குள்ளே இந்த ஊற வச்சதான சோயா மீட்டை போட போகிறோம். நல்லா ஊறிட்டுது. ஆனாலும் வந்து இதை குறை குறைப்பாக தான் அரைச்சி எடுக்கணும். நல்லா மாவாண்டு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். பார்த்தீங்களா, அப்படி வந்துட்டு இந்த பருவத்திலேயே தான் இப்படி அரைச்சி எடுக்க போகணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட்டு வடிவாக அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக வந்து கடலைப்பருப்பு அரைச்சி எடுக்க போகிறோம். எல்லாம் அரைச்சி எடுத்துட்டு இந்த கலவைக்குள்ளே தான் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு சேர்க்க போகிறேன். சோயா மீட்டையும் கடலைப்பருப்பையும் நல்ல வடிவாக அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இதுவும் நல்லா குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துட்டு அதேமாதிரி அதுவும் நல்லா வடைக்கேற்ற பதமாக சாந்தாக அரைச்சி எடுத்தாச்சு. ஓகே, அடுத்த செய்முறையை பார்ப்போம். இதுக்கு நாங்கள் அடுத்த வந்து உப்பு சேர்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே உப்பு போட்டு ரெண்டு கேம் போட்டு உப்பு அடிக்க இப்போ இதுக்கு உப்பு நல்லா போட்டு சேர்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தூளுப்பும் போட்டு நல்லா வடிவாக குழச்சி எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் சேர்வேல் எல்லாத்தையும் போட்டு இனிமேல் வடிவாக குழச்சி எடுக்கணும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வடைக்கு பருவமாக நல்லா குழைச்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த தட்டில் நாங்கள் சோயா மீட் வடையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊட்ட போடாமல் இந்த மாதிரி சைஸில் தான் இப்போ நாங்கள் இந்த தட்டுலையா தட்டி தட்டி இப்படியே அப்புறமா தான் எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு பொரிக்க போகிறோம். வந்து இதுக்கு இருக்கிற அந்த கலவையை இந்த சைஸ்லேயே நாங்கள் இப்போ வடையாக பிடிக்க போகிறோம். இப்போ நாங்கள் இந்த தட்டுக்கு கொள்ளளவக்கூடிய மாதிரி எல்லாமே வடையை பிடிச்சி வச்சுட்டோம். மீதியானதும் இருக்குது, அங்கே பாருங்கள், மீதியானதும் இருக்குது. நாங்கள் இப்போ எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு முதல்ல இந்த பிடிச்ச வடையெல்லாம் நாங்கள் பொரிச்செடுப்போம். அது எண்ணெய் கொதிக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்ல ஒரு அழகாக நல்ல ஒரு சோயா மீட் வடையை பிடிச்சி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டதான நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. மற்றது வந்து சோயா மீட்டே நல்ல பதமாக ஊற வச்சு நல்ல வடிவாக அரைச்சி எடுத்தனால இந்த கடலைப்பருப்போட நல்லா சேர்ந்து உண்மைக்குமே நல்ல ஒரு வடிவான ஒரு சைஸில் வடை பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ இது வந்து ஃபஸ்ட் டைமாக நான் செய்கிறதும் ஃபஸ்ட் டைமாக நான் சாப்பிட போகிறதும். ஸோ சாப்பிட்டு பார்த்து உண்மைக்குமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் நானும் வந்து இது என்னுடைய அதாவது ரெகுலராக என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டாக நானும் எடுத்துக்கொள்வேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நல்லா கொதிச்சிட்டு, என்ன நல்லா கொதிச்சிட்டு. எடுத்து இப்போ மற்ற பக்கம் திருப்ப போகிறோம். பாருங்க, உடையாமல் இப்படி சூப்பராக வருதுண்டு. பார்த்தீங்களா, நல்லா புசு புசுண்டு வருது. உடையாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குண்டு பார்த்தீங்களா. பக்கம் மாற்றி மாற்றி இப்போ பொரிக்கிறேன். நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ இறக்குவோம்.
பார்த்தீங்களா, சோயா மீட் வடை நல்லா சூப்பராக ரெடி ஆயிட்டுது. உண்மைக்குமே ஒரு உண்மை சொல்ல போனால் இவ்வளோ வடையும் சுடு மட்டும் ஒரு வடை கூட நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கல. எதற்கான்னு சொன்னால் அப்படியே அதோட ரியாக்ஷனை வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்வோம். இந்த வடை நான் சாப்பிட எப்படி நான் அதை ஃபீல் பண்ணுறன்றதுக்காக இருக்குது. உண்மைக்குமே என்ன சொல்கிறேன், நல்லா மொறு மொறுண்டு நல்லா வந்திருக்குது. இது பாருங்கோ, நொறு நொறுண்டு சத்தம் கேட்குது. நல்லா சூப்பராக வந்திருக்க வேண்டும். இதை நான் வந்து இப்போ சுட்டு கொண்டிருக்கும் போது தான் உண்மைக்குமே எனக்கு தோணிஞ்சு நொறுக்கு நொறுக்குன்னு சத்தம் கேட்குது. என்ன உள்ளுக்குள்ளே உள்ள சேர்வையெல்லாம் நல்லா வேகணுமென்றதுக்காகத்தான் இந்த பதத்திலேயே எடுத்துருக்கிறேன். அப்படியே வந்து இதுக்கு நல்ல ஒரு சட்னி, அதாவது வந்து நல்ல ஒரு பச்சை மிளகாய் சட்னி அப்படி வச்சுருந்தா அப்படியே தொட்டு சாப்பிட வேறு லெவலாக இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இதையே நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். பார்த்தீங்களா, அதாவது வந்து 1/4 கிலோவில் அரைவாசி கடலைப்பருப்பும் 1/4 கிலோ சோயாபீனும். பாருங்க இவ்வளோ வடை வந்திருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ தான் வந்திருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்டு அப்படியே சாப்பிட்டு உங்களுடைய பகிர்ந்து கொள்கிறேன் அதில் உண்மையான ஃபீலை. வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த வடை சுட்டு முடிய இது வந்து சப்போர்ட்டாக எதோடையும் தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமென்னு சொல்லிட்டு, சரி எதோட சாப்பிடலாமான்னுட்டு நான் டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கேன். எங்கள்ட கேமராமேன் சொன்னார் சோஸோட சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்குமென்னு சொல்லிட்டேன். அதையும் வந்து நாங்கள் இப்போ சோஸோட தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இல்லை அதுக்கு முதல் வடையாக முதல்ல சாப்பிட்டு பார்ப்பேன். இந்த பாருங்க இவ்வளோ சூப்பராக வந்திருக்குண்டு. இப்போ மறு மறுண்டு உண்மைக்குமே இது என்னுடைய அப்படியே முதல் ஃபீலே பகிர்ந்து கொள்கிறேன்.
நைஸ் இல்லை, இது வெரி நைஸ். அம்மா இன்னும் சூப்பராக இருக்குது உண்மைக்குமே. சோயா மீட்டோட கடலைப்பருப்பு கலவை சேர்ந்து கொள்ள அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நான் சுட்டு முடிஞ்சேன்னா நினச்சினா ஏதாச்சும் ஒன்றுடையும் சாப்பிடலாம்னு இதோடய தனியாக சாப்பிடலாம் பாருங்க. ஆமாம், டேஸ்ட் அள்ளுது அப்படி. ஆஹா, உப்பெல்லாம் அப்படி பக்காவாக இருக்குது. அதுங்களா ஒரு புதுவிதமான சுவையாக இருக்குது. உளுந்து வடையும் சாப்பிட்டு பார்த்துட்டு கடலைப்பருப்போட சாப்பிடும். கடலைப்பருப்போட வந்து சோயா மீட்டு மிக்ஸ் பண்ணது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அதே தனியாகவே சாப்பிடலாம். இது வந்து உள் சேர்வையிலும் நல்லா பொரிஞ்சிருக்குது. அவங்க சரி இருந்தாலும் வந்து இதோட தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அப்படி சோசில் தொட்டு வாவ், உண்மைக்குமே இதுவும் ஒரு வித சுவை தான். கேமராமேன் முன்ன பின்ன சாப்பிட்ருக்கா இல்லை. அவர் வளமையாகவே இங்கே நாங்கள் ரோல் வேண்டினா என்ன செய்வேன்னா சோஸ் எடுத்து தொட்டு சாப்பிட்றது. சோஸ் இப்போ விராட்டால் கூட இங்கே இருக்கத்தான் தொட்டு சாப்பிட்றார் சோஸை. அந்த அனுபவத்தை வச்சு அவர் சொல்லியிருக்கார். அப்பா வேறு லெவல் டேஸ்டியாக இருக்கும் மக்களே. அப்போ சோஸில் தொட்டு சாப்பிட இன்னும் டேஸ்டியாக இருக்குது. அந்த இது என்ன சொல்கிறது, தக்காளி சோஸ் தானே, இதில் இனிப்பும் அப்புறம் வந்து இந்த உரைப்பண்ணும் இல்லை, அளவான உப்பு தன்மை எல்லாமே அளவாக இருக்குது. இதோட சாப்பிட வேறு விதமான டேஸ்டியாக இருக்குது. பார்த்தீங்களா? பா டேஸ்ட் பக்காவாக இருக்குது. Thanks for my friend. Okay, பா உண்மைக்குமே அவங்க கதைக்கும்போது சொன்னாங்க, நீ காணொளி போடணும்னு சமையல் காணொளி விதையும் போட அந்த சாப்பாடு டேஸ்ட்டு அப்படி இருக்கும்னு சொன்னாங்க. சோயா மீட் விட வந்து நல்ல சுவையாக இருக்கும். அப்போ சத்துன்னு சொன்னால் சத்து இல்லாட்டாங்கன்னு சொன்னால் வாய்க்கு அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குது. கதைக்க முடியலை மக்களே. ஐயோ, சோஸில் தொட்டோன்னு இன்னும் டேஸ்டியாக இருக்கும்.
சோயா மீட் வடை இவ்வளவு டேஸ்டாக இருக்கும்னு நான் சத்தியமாக கொஞ்சம் நினைக்கல. அப்போ கண்டிப்பாக அதை வந்து அனு விரும்பி சாப்பிடுவான்னு நினைக்கிறேன். அனுவுக்கு மட்டுமில்லை, அனுஷாக்காவுக்கு கொண்டு வைப்பேன். இது வந்து நான் ஃபஸ்ட் டைமாக செஞ்சுருக்கேன். நான் செஞ்சது மட்டும் இல்லாமல் அநேகமாக இவர்களுக்கும் இது புதுசுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படின்னு செய்த மாதிரி தெரியல. அப்போ அதனால் வந்து இது புதுவிதமான ரெசிபியாக இருக்குங்க ஃபேமிலிக்கே. ஸோ அதனால் இதை வந்து கொடுத்து சாப்பிட்டு அவங்கள்ட்டையும் வந்து ரிவ்யூ கேட்கப்போன்னு என்ன சொல்கிறாங்கன்னு அப்படியே பார்ப்பேன். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம், அவ்வளவு டேஸ்டியாக இருக்குது. மற்றது உண்மைக்குமே வந்து நன்மை சொன்னதுக்கு அமைய வந்து காலை சாப்பாடாகவும் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அது சொன்னால் பெரிய ஆட்களாக இருந்தால் உண்மைக்குமே 4 சாப்பிடலாம். சின்னாக்களுக்கும் 2 வடிவாக காணும். சப்போட்டா தனியாகவும் சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இந்த சோஸோட சாப்பிட எனக்கு என்ன சொல்ல கதைக்கவே மனசு இல்லை, அவ்வளவு டேஸ்டியாக இருக்குது. சரி சாப்பிடணும் மாதிரியே இருக்குது. இருந்தாலும் வந்து நீங்கள் சட்னியும் வச்சு சாப்பிடுங்க. நான் வடையினாலே பொதுவாக அப்படி சட்னி வச்சு சாப்பிடலாம், தான் நல்லா இருக்கும். எனக்கு என்னமோ தெரியல, சோஸுக்கும் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. சோயா மீட் வடை சோஸோட தோச்சு சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. மாதிரி எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஓகே, நான் ஃபஸ்ட் டைம் அப்படி செஞ்சு நல்ல ஒரு என்ன சொல்கிறேன், நல்ல ஒரு ஷேப் பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான வடை ஷேப் அந்த மாதிரி வந்திருக்க ஷேப்பும் சாப்பிடவும் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நல்ல நம்பிக்கையோடு இப்போ நான் வந்து அனுஷாக்காகவும் மனோவுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்களும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கண்டிப்பாக அவங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். மறுபடியும் சொல்கிறது கண்டிப்பாக இதை வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கோ. ஈஸியானது. என்ன பார்த்தீங்கன்னா சோயா மீட் ஊறுறதுக்கு ஒரு 2 நிமிஷமும் செல்லாது. அதே நேரம் கடலை பருப்பு மரமணத்தி அது இந்த ரெண்டையும் போட்டு அடித்து, அதாவது மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு பச்சை மிளகா வெங்காயம் எல்லாமே அரிஞ்சு அதுவும் ஃப்ரை பண்ணாமல் பச்சையாக போட்டுட்டு எண்ணெய்க்கு போட்டு பொரிச்சிட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சத்தான காலை உணவு. ஓகே, இப்போ இதில் நானே ஃபஸ்ட்டு இப்படியே கதைச்சு கொண்டே இருக்காமல் என்னுடைய சகோதரங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்களோட ரிவ்யூவையும் கேட்போம். வாங்கோ.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வேற பெரிய ஒரு வேலை திட்டத்தை முடிச்சிட்டு இருக்கேங்க உடனே.
ஐயோ உண்மையாக எனக்கு என்னன்னு சொல்கிறது, அந்த நெஞ்சுக்குள்ளே நோவுது, மூச்சு வேறு அந்தரமாக கிடக்கு, முதுகெல்லாம் இது ஏன் தெரியுமா?
ஆர்த்திக்கு சாப்பாடு
அவக்கு சமைக்கணும், சமைச்சு போட்டு ஆச்சிக்கு 2:15க்கு டியூஷன், அஸ்தினுக்கு 2:30க்கு டியூஷன். அப்போ மூச்சு வராதான்.
அப்பாடா, அது மாத்தின சாப்பாட்டோட மினக்கெட்டதுல இருந்தேன்னு.
அப்படியே சமைச்சது, ஓ சமைச்சதெல்லாம் சமைச்சு போட்டுட்டு ஆர்த்திக்கு சாப்பாடு எடுத்து, அப்போ நாங்கள் ஒரு வே சோறு வேக வைக்கிறோம்னு வைங்க, அந்த ஒரு வே சோறுக்கு மனத்தியாலம் பிடிக்கும்.
ம்
உண்மை நானும் அப்படியே ஆர்த்தியை வள
அழகா
ஆத்தி கடைசியா இருந்தேன்னா நான் ஒரு மாதிரி முட்டிச்சாச்சு அவளை அந்த
அடிப்பேன், அடிச்சுட்டு நான் சாப்பாடு கொடுக்க என்ன முகத்தை மாற்றிடுவேன்.
ரியாக்ஷன் வித்தியாசமாக இருக்கும்.
ஓ, ஏன்னா எல்லாத்துக்கும் செல்லம் கொடுக்க மாட்டேன். அதுக்கு சரியான செல்லம். ஆனால் சாப்பாடு என்ன தண்ணி குளிப்பு முழுக்கெல்லாம் செல்லம் கொடுக்க மாட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் அடிச்சு தீத்தி நான் அவ்வளோ.
கண்டிப்பா. அப்போ ஆத்தி வடிவாக சாப்பிடுன்னு நான் ஒரு புதுவித ரெசிபியில் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆஹா, இது என்ன குண்டு குண்டா கிடக்கு?
பாருங்க, குண்டு குண்டா இருக்கு. இந்த வடை தான்
வா, வித்தியாசமான வாசமாக இருக்குது.
வாசனை வித்தியாசமாக இருக்கு. சோயா மீட் வடை உண்மையா? அப்போ நான் மக்களே நான் சொல்லிட்டு தான் வந்தேன். சோயா மீட் வடை என்ன உங்களுக்கும் புதுசாக இருக்கும். இப்போ செஞ்சு பார்த்துறீங்களோ?
இன்னும் ஒரு நாளும் ட்ரை பண்ணினதே இல்லை.
ஆ சாப்பிடுமா
ம், மணியாக இருக்கும்.
என்ன இருக்குது? நல்லா இருக்கு. சோயா மீட்டும் கடலை பருப்பும் போட்டு செஞ்சேன் நான் வடை. உண்மைக்குமே.
ஆனால் சத்தம் இல்லை.
ஓ அதான் அப்படி அதான் நான் சொன்னான்.
ம்
அப்போ மனுஷாக்கா தான் சொல்லுவாண்டு நல்ல புரதச்சத்து மனுஷா. சோயா மீட்டும் கடலை பருப்பு போட நல்ல புரதச்சத்து.
ம்
ஒரு காலை உணவாக நாங்கள் அதை வந்து எடுத்து சாப்பிடலாம். இது நான் சோசோட சாப்பிட்டா நல்ல ஒரு மிக்சியில் அடித்து நல்ல பச்சை மிளகா சம்பலோட இதனை தொட்டு சாப்பிட்டு சட்னியோட நல்ல சொப்பியாக டேஸ்ட்டாக இருக்குல்ல.
மணியாக இருக்கும். அதை விட என்னன்னு சொல்கிறோம், இந்த உள்ளுக்கெல்லாம் சாஃப்டாக இருக்கு. ம் ம்
உப்பு உரைப்பெல்லாம் அளவாக இருக்குன்னு பார்த்தீங்களா மக்களே? இந்த அஸ்வினுக்கும் கொடுத்து ஆத்திக்குட்டிக்கும் சாப்பிடலாம். இதில் உரைப்பு இல்லை, பெருசாக நிறைய சத்தம் போல.
ஆனால் நான் சோயா மீட்டே தெரியல. நான் அந்த
மற்றது நான் நினச்சிட்டு அந்த என்னண்டா அது என்ன எனக்கு நல்ல ஷேப்பாக வந்துருக்குல்ல வடை உருதுப்படும் அப்படின்னு நினச்சது.
ஆ
வடிவாக நல்லா குழச்சி நல்ல வடை படிமானமாக பிடிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. எப்படி?
மணியாக இருக்கு. ஆனால் இதுக்கு ஒரு டீ என்றா சும்மா எங்கேயோ வைக்கும்.
ஆ டீயும் நல்லா இருக்கும்.
ம்
சட்னி எல்லாத்தோடையும் சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சத்தான சாப்பாடு.
அப்போ அந்த மதியம் இதோ.
ஓ இந்த மதியம் இது எங்களுக்கு காணும். பெரிய ஆட்கள்னு சொன்னால் மேலே 4 சாப்பிடலாம், சின்ன ஆட்களும் 2 சாப்பிடலாம். நல்ல ஒரு சத்தான சாப்பாடு. இதுக்கு வந்து சோயா மீட்டும் கடலைப்பருப்பும் மற்ற பொதுவாக வடைக்கு போடுறதான சேர்ந்து
ஆனால் உண்மையிலே இப்படி செய்து சின்ன ஆக்களை கொடுக்கலாம், நல்ல சாப்பிட்டு. என்ன சோயா மீட்டு கடலை பருப்பு ரெண்டுமே நல்லா இருக்குது.
நல்ல சத்து சாப்பிடலாம். நல்ல புரதம் இருக்குது.
சோயா மீட்டுன்ட்டு தெரியல, உண்மையாக மறுபடியும் சொல்கிறேன், சரியான சாஃப்டாக இருக்குது.
ஊற போட்டுட்டு சுடுதண்ணியில் ஊற போட்டுட்டு அப்படியே மிக்சியில் அடிக்கணும்.
மற்ற
மிக்சியில் அடிச்சுட்டு ரெண்டையும் போட்டு குழச்சிட்டு நல்லா இருக்கு.
ஆ
அப்படி அனுகிட்டே கொண்டே கொடுத்து பார்ப்பேன். என்ன நினைக்க அனு சாப்பிடுவாங்க சொல்ல தெரியல.
அவன் வாய்க்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் நானும் எது எது சத்தோ அது எல்லாத்தையும் உள்ள எடுத்துவேன்.
ஓ சாப்பிட்டு தண்டி பார்க்கணும்.
ஆனால் நல்லா இருக்கும், உண்மையாக பிடிச்சிருக்கு. நானும் ட்ரை பண்ண மாட்டேன்.
ஓ வேறு நீங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே நான் அனுவுக்கு மிச்சத்தை கொண்டு போப்பேன்.
இல்லைடா சோச்சானே இல்லை.
சோச்சான என்ன பண்ணாலும் உங்கள் குழந்தைகளும் வருவினா எல்லாரும் கொடுத்து சாப்பிடலாம். சரிதான மக்களே? பாருங்க, வாமரு தாயாக இருந்து நல்ல ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்குறா. சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்காம் சத்தன்னு சொல்லிட்டா சின்ன ஆக்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். சரிதானா? அப்போ அது ரை பண்ணி அப்படி நினைச்சேன்.
ஒரு நாளும் ட்ரை பண்ணல. ஆனால் கடலை வடை மட்டும் தனி கடலை வடையில் செய்திருக்கிறேன்.
ஓ வடிவா சுட்டு சுட்டு சாப்பிட்ருக்கேன்.
ஆனால் அது கொஞ்சம் சப்ப கஷ்டமாக இருக்கும்.
ஓ இது நல்ல சொப்டாக இருக்குது.
இது எங்களை ஆட்டி விட்டுலாம் பல்லு இல்லை, ஆனால் சப்பும்.
ஓ
ஏன்னா அவ்வளோ சொத்தாக இருக்குது.
அப்போ தம்பி குட்டி இருந்துப்பா
அனுபவம் சப்பி தீத்த.
அனு சாப்பிச்சு தேவையில்லை. ஓகே அப்போ அனுஷாக்கா
உங்களை மாதிரி நானும் மட்டும் இப்படி தனியாக இருந்தேன்னா சுட்டு சாப்பிடலாம்.
அப்படி
இங்கே 3 நேரம் வேற வைக்கணும். இங்கே எனக்கு ஓ அப்பா
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாப்பாடு மாதிரி என்ன கடவுளே.
என்ன செய்ய, பெத்திட்டம் வளர்க்க தானே.
கண்டிப்பாக ஓகேண்டா.
அதில் டியூஷன் பள்ளிக்கூடம் கொண்டு தெரியல. அதுக்கு இந்த காலம் ஆரோக்கியம் இல்லைன்னு சொன்னால் அப்புறம் அதுக்கு கிளினிக் போட்டு நாங்கள் கிளிப்பு கேட்டு அதை மருந்து கொடுக்குற காசு நாங்களும் சாப்பிட்டா போடும்.
ஓ அதான். ஓ நல்ல ஒரு அட்வைஸ். சரி, அப்போ நல்ல ஒரு அட்வைஸோட அனுசியாக்காண்ட ரிவ்யூ எங்கே இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தா நாங்கள் அனுவிட்ட போய் சந்திப்போம். பாய்.
ஓகே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, இந்த வெயிலாக நான் ஒரு ஒரு வீடாக போய் வர்றேன்னு என்ன சொன்னால் குழந்தைகளை பெற்று அம்மா மேரண்டு தான் இருக்கா.
என்னடா சத்தம்?
ஓ ஏண்டா அம்மா மேலே இருக்குது, அது ஆரோக்கியமான சாப்பாடெல்லாம் நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுப்பீங்க.
என்ன வாங்கி இருந்த நீங்கள்?
அப்போ அதாலே என்ன அப்போ நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா அம்மாவா என்னண்டு கேளுங்க.
அங்கே இன்னொன்னையும் கண்டுட்டு அதே தந்துட்டு போங்க. என்ன ஓய் தம்பி அழுகுதா
பார்த்தீங்களா உப்புதிக்கா போடா மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டு தந்துவாங்க.
பாரு பாரு.
அக்கா இதை சாப்பிட்டு பார்த்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது, தானே செய்ய போகிறேன்னு சொல்லிட்டேன்.
ஸோ சர்டிஃபிகேட் வந்துட்டோம்.
அப்படி நீங்களும் சாப்பிடுங்க, இது சாப்பிடுங்க.
அட கடலை பருப்பு இந்த இருக்கு, கடலை பருப்பு.
சுசியா ஓ கடலை பருப்பு கெட்டிக்காரி கண்டுபிடிச்சிட்டா. நசுக்கு நசுக்கு.
இந்த வெயில் வந்துக்கடா இந்த தங்கம் எனக்கு அது பஞ்சு வடை சுட்டு போட்டு இருக்குது.
வா பெருசா எதிர்பார்த்துருக்கா உனக்கு.
இருக்கு.
மக்களே, அது அதுக்குன்னு ஒரு பொறுமதி இருக்கு. இதுட்ட கொடுத்தா இது இப்படித்தான் சொல்லி பார்த்தீங்கன்னா அனுசியாக்கா அப்படிதான் என்ன சொல்லுவா பாரு. என்னன்னு சொன்னா சோயா மீட் வடை.
ஆட சோயா
யா ஓ
பவுடர் சோயா மீட்.
பார்த்தீங்களா என்ன குண்டக்க மண்டக்க கேள்வியா மக்களே? ஆ
இது என்ன? இது என்ன மிச்சியில் ஒரு அடிச்சோம்.
சோயா மீட் வடை அப்போ மிச்சியில் போட்டு அடிச்சு எப்படி
ஆ நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக தானே இருக்கு.
எப்படி நல்லா இருக்குல்ல?
ம் நல்லா இருக்கு.
அனுசியாக்கா சொல்லிட்டு உண்மையாக நல்ல டேஸ்டியாக இருக்கான், தான் காலை உணவாக சாப்பிட.
நான் டீ டைமுக்கு குடிக்கலாம்.
ஓ வச்சு கண்டிப்பாக சாப்பிடலாம்.
இந்த சோயா மீன் வடையை நான் டீ டைமுக்கு எடுக்க போகிறேன்.
உண்மையாக நல்ல டேஸ்டியாக இருக்கட்டும். என்ன மதிய சாப்பாடே இதுதான்.
ஆ
ஓ இதில் வந்து நல்ல புரத சத்து இருக்குது. அதான் வந்து சோயா மீட்டும் கடலைப்பருப்பும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மற்ற பொதுவாக வடைக்கு போடுற சேர்வை தான்.
ம் ஆ மற்ற பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டுருக்கீங்களோ? ஆ வெங்காயமா
தம்பி குட்டியாலேருந்து நீங்கள் வரைக்கும் வடிவாக சாப்பிடலாம். சரிதானே?
தம்பி குட்டி நல்லா சாப்பிடுவார் நினைக்கிறேன்.
நல்லா சாப்பிடுவார் வடை.
ம் ஓ
அப்போ அதனால இதை கொடுக்கலாம். இதில் வந்து பெருசாக ஒரே பண்ணும் இல்லை, சத்துல தளர்த்தி கொடுக்கலாம்.
நல்லா இருக்கு. ஆனால் என்னோட ஒரு திறமை வந்தது சோயா மீட் வடை இந்த தான் நான் கேள்விப்படுறேன்.
சோயா மீட் வடை அது என்னுடைய நண்பி தான் கதைக்கும்போது சொல்லியிருந்தா என்னென்னு சொன்னால் நாங்கள் சமையல் காணொலி போடுறது தானே, அப்போ நீ இந்த ஒரு ரெசிபியும் செஞ்சு போடு, நல்ல சத்தானது, மற்றது எல்லாரும் விரும்பி சாப்பிடுவினம்னு சொல்லிட்டு தான் தன்னை பிள்ளைகளெல்லாம் கேட்டு டெய்லி இதை தானே காலம்பு சாப்பாடு செய்து கொடுக்குறோன்னு சொல்லி சொல்கிறோம்.
ஆ ஆ இல்லை உண்மைக்குமே வந்து நல்லா இருக்கு. ஆ
நல்லா இருக்குமெண்டு. இதை வந்து ஒரு சட்னியோட சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஓ இன்னும் கொஞ்சம் அதை சம்பல் ஓட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கு.
மொறு மொறுப்பாக இருக்க நல்ல ஒரு டீ போட்டு குடிக்க நல்லா இருக்கும்.
பருப்பு கடிச்சேன்னா.
அவ்வளோ சொப்டாக இருக்குது. நான் மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு கடலை பருப்பு வந்து நல்லா பசையாக தெரியாதா குழா விட்டானா உண்மையாக நல்லா இருக்குது.
ஓ, நல்லா இருக்கு.
அப்படியே செஞ்சு சாப்பிட்டு ஒரு அம்மாவா பிள்ளைகளுக்கும் செஞ்சு கொடுங்க. என்ன நல்ல புரதம் இருக்காம என்ன.
கண்டிப்பா. ம், இந்த வேதத்துக்காக வந்துக்குங்க புறத்தை கொண்டு.
ஓ அப்போ வந்து நான் என்ன சொன்ன உங்களோட ரிவ்யூ அப்படியே கேட்டு இந்த மக்களுக்கு சொல்லணுமென்று சொல்லிட்டு
நல்லா உண்மைக்குமே வந்து நல்லா இருக்கும். நல்லது. மற்ற சாரோக்க செய்தாவே எல்லாம் ஆரோக்கியமாக தான் கலந்துருக்கும்.
ஆரோக்கியம். இதில் பிறகுதான் வரும்போது யோசிச்சுன்னா முறுக்க மிலையும் வெட்டி போட்டிருக்கோம்.
அட போட்டுருக்கலாம்.
என்ன அப்படியாச்சும் சத்தானதை சேர்க்கணும். இங்கே பார்த்தீங்களா, இவன் அப்படித்தான்.
ஒரு மிளகடிச்சு போடு சாப்பிடக்க.
உண்மையா இதுக்கு வந்து முருங்கை இலையும் வெட்டி கட் இல்லை இல்லை முருங்கை இலையும் கட் பண்ணி போட்டுட்டு கீரை வடைன்னு சாப்பிட்றீங்க.
சம்பல் போட்டிருக்கலாம்.
ஆனால் அப்போ அதே நேரத்துக்கு முருங்கை இலையும் வெட்டி போட்டிருந்தா பொறி வட்டு நல்லா இருந்திருக்கும்.
ம், நல்லா இருந்திருக்கும்.
அப்போ அப்போ கடலைப்பருப்பு, முருங்கை இலை, மற்றது சோயா மீட்.
குட்டீஸ்களுக்கும் கொடுக்கலாம் சத்து.
சோயா மீட்டில் நல்ல புரதம் இருக்குதான், நல்ல ஒரு சத்தான ரெண்டு சாப்பிட்டாலே உண்மையாக காணும்.
ஓ. ம்.
சரிதானா? அப்போ உன்னோட குட்டீஸ் இந்த அனுங்கள் சத்தம் கேட்குது, எழும்பிட்டார் போல அடக்கு.
ஓ, இனி அவையில வந்து எழும்பிட்டு அதை நீ அவரை விழுக்கிருத்தி போட்டு தான்.
ஒரு ஆளை குளிச்ச பார்க்கணும், மற்ற ஆளை டியூஷனுக்கு விழுக்கிறதோணும் என்ன.
ம்.
சரி, அங்கண்ட அம்மா கோல் எடுத்துட்டா அப்போ இல்லையோடா எல்லா இடமும் கொண்டு போயிடலாம்.
மாமா அம்மா கொண்டு போகலையா? ஆ, சரி.
அம்மாக்கு இன்னொரு நாளே சுட்டு கொடுப்போம். ஓகே மக்களை, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான விட நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.